வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லோருக்கும் என் பணிவான நமஸ்காரத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற பாடலில் ஹடயோகிகளை பார்த்து எம்பெருமான் திருவடியிலே பக்தி இல்லாமல் உடம்பை வருத்தி யோகம் செய்து பயனில்லை என்று சொல்லும் கருத்தியுடைய பாட்டை பார்த்தோம். இப்போது பார்க்க போகிற பாட்டில் அருணகிரிநாத சுவாமிகள் அருமையான மங்கள வாச்சகம் ஒன்றை சொல்கிறார். மங்கள வாச்சகம் என்பது என்ன? நல்லதை சொல்வது. நல்லதை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். நேர்முகமாக சொல்வது ஒன்று, பிறகு மறைமுகமாக சொல்வது ஒன்று. பொல்லாதவர்களுக்கு நல்லதை சொல்லும் பொழுது நாம் எதிர்மறை வாய்ப்பாட்டிலே சொல்வதுதான் வழக்கம். நல்லவர்களுக்கோ உடன்பாட்டு வாய்ப்பாட்டாலே சொல்வார்கள். நோயாளிக்கு நல்லதை சொல்ல வேண்டுமானால் நிறைய உண்டு வாழ்வாயாக என்று சொல்லி பயனில்லை, உன்னுடைய நோய் தீர்ந்து விட வேண்டும் என்று சொல்வதுதான் முறை. இப்பொழுது நாம் பார்க்க போகும் பாடலை காணலாம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல்வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே. சேந்தனை, சேந்தனை என்றால் என்ன? செந்நிறம் உடையவனை. கந்தனை கந்த பெருமானை. செங்கோட்டு வெற்பனை திருச்செங்கோட்டு என்னும் மலையில் எழுந்தருளியிருக்கும் முருகனை. செஞ்சுடர் வேல் வேந்தனை சிவந்த கதிர்களை வீசும் வேலை திருக்கரத்தில் ஏந்தியவனை. செந்தமிழ் நூல் விரித்தோனை செந்தமிழ் நூல்களை விரிவாக சொன்னவனை. விளங்கு வள்ளி காந்தனை விளக்கம் பெற்ற வள்ளி நாயக்கின் கணவனை. கந்த கடம்பனை மணமுள்ள கடம்ப மாலையை அணிந்தவனை. கார்மயில் வாகனனை மேகத்தை கண்டு களிக்கும் மயில் வாகனத்தை உடையவனை. சாம் துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சாம் சாம் என்றால் சாகும் தருவாய். சாம் துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே. சாகும் வரைக்கும் மறவாமல் நினைப்பவர்க்கு இம்மையிலும் மறுமையிலும் ஒரு தாழ்வும் இல்லை. இது கந்தர் அலங்காரத்தில் வரும் எழுபத்தி இரண்டாவது பாட்டு. கம்பராமாயணத்திலே கம்பர் அவர்கள் எதிர்மறை வாய்ப்பாட்டிலே நல்லதை சொல்வதற்கு ஓர் உதாரணம் தருகிறார். ராமாயணத்தில் பல இடங்களில் கதையின் திருப்பங்களுக்கு மூல காரணமாக இருக்கிறவர்கள் பெண்கள் தான். நல்ல பெண்கள், பொல்லாத பெண்கள் எல்லோருமே கதையின் போக்கிலேயே வருவார்கள். கூனி என்ற பெண் ஒருவள் இருந்தாள். கைகேயின் உள்ளத்தை முட்டுக்கட்டை போட்டு திருப்புகிறாள். அதனால் ராமன் அரசு இழந்து காட்டுக்கு செல்கிறான். இது யாவரும் தெரிந்ததே. காட்டில் இருந்த ராமனிடத்தில் காமம் கொண்டு சீதைக்கு துன்பம் செய்ய வந்தவன் சூர்பனகை. வந்தவள் யார்? சூர்பனகை. அவள் ராமனிடத்தில் வந்த போது அரக்கியின் கோலத்தில் வரவில்லை, அழகிய மடமகள் போல அஞ்சமென வஞ்சி என நடந்து வந்தாள். ராமன் அவளை வந்து வரவேற்றான். உன் வரவு நல்வரவு ஆகுக என்று அவன் சொல்லலாம். ஆனால் அந்த பெருமானுடைய வாக்கில் ஒரு குறிப்பு இருக்கிறது. தீதில் வரவாக திரு நின் வரவு என்று கூறுகிறான். உன் திருவுருவத்தை பார்த்தால் திருமகள் மாதிரி இருக்கிறது, ஆனால் நீ வருகிற வருகையிலே தீது வருகிறது போல இருக்கிறது என்கிற குறிப்பை வைத்து உன் வரவு தீது இல்லாத வரவு ஆகுக என்று சொல்கிறான். நல்வரவு ஆகுக என்பதே இதற்கு கருத்தானாலும் தீதுடைய வரவாக நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை குறிப்பாக காட்டிச் சொன்னான். அந்த வகையில்தான் அருணகிரியார் நமக்கு உபதேசம் செய்கிறார். ஒரு தாழ்வு இல்லை என்று எதிர்மறை முகத்தால் மங்கள வாழ்த்தை சொல்கிறார். இவ்வாறு சொல்வதற்கு பதிலாக வாழ்வு உண்டு என்று சொல்லலாம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று திருஞான சம்பந்தர் பெருமான் பாடுகிறார். அப்படியும் சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அருணகிரியார் தாழ்வு இல்லையே என்று எதிர்மறை முகத்தினால் நமக்கு உபதேசம் சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார்? நமக்கு எப்பொழுதுமே தாழ்வு மனப்பான்மைதான் இருக்கிறது. எதை கண்டாலும் பயம். பயத்தினால் மனம் தாழ்ந்து துன்பத்தை அடையும். நல்ல மனம் உடையவர்கள் கூட சில சமயம் அஞ்சுவது உண்டு. அப்பருக்கு வயிற்று வலி பொறுக்க மாட்டாமல் துடித்தார். யார் யார் துணை என்று நினைத்திருந்தாரோ அவர்கள் எல்லாம் அவருக்கு பயனில்லாமல் போய்விட்டனர். இறுதியில் ஆண்டவனே துணை என்ற நம்பிக்கை அவருக்கு உண்டாயிற்று. நம்முடைய ஆற்றலில் நமக்கு சந்தேகம் இருக்கிறதோடு பிறரையும் எடை போட்டு பார்த்து சந்தேகிக்கிறோம். எடை போடுவதற்குரிய கருவி நம்மிடம் இருக்கிறதா என்பதை யோசித்து பார்ப்பது இல்லை. யாரேனும் பேசினால் அதில் உள்ள நன்மை தெரிவது இல்லை, கோளாறுதான் தெரிகிறது. பஞ்சை இரும்பாக எடை போடுகிறோம், இரும்பை பஞ்சாக எடை போடுகிறோம். நம் பலம் இன்னது, பலவீனம் இன்னது என்று தெரிந்து கொள்வதற்கு நம்மிடம் ஆற்றல் இல்லை. சந்தேகம் உள்ளவரை தாழ்வு அகலாது. ஒவ்வொரு கணமும் நம்முடைய மனத்தில் நாம் பலவீனன் என்ற நினைவு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் ஏதேனும் காரியத்தை செய்யும் போது பிறர் துணையை தேடுகிறோம். சலனத்தையுடைய மனம் நம்மை இழுத்து கொண்டு போய் அலைய வைக்கிறது. நாம் வலிமை உடையவர்களாக இருந்து அதனை அடக்கி ஓட்டினால் நம்முடைய விருப்பப்படி அது நடக்கும். எது? மனம். குதிரை நம் மேல் ஏறினால் விபத்து, நாம் குதிரை மேல் ஏறினால் வாகன வசதி. நாம் இப்போது மனம் என்னும் குதிரையினால் ஏறி மிதிக்கப்பெற்று விபத்தில் ஆளாகி கொண்டு இருக்கிறோம். அதன் மேலே ஏறி நடத்தி நம்முடைய விருப்பப்படி ஓட்ட வேண்டும். அதற்கு என்ன வழி என்று தெரியாத காரணத்தினால்தான் இப்போது தாழ்வை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு கணமும் துக்கத்தை அடைகிறோம். இத்தகைய நிலையில் இருக்கும் நம்மை பார்த்து அருணகிரியார் ஒரு தாழ்வு இல்லையே என்று உபதேசம் பண்ணுகிறார்.
எந்த நிலையில் தாழ்வு இல்லாத வாய்ப்பு உண்டாகும் என்பதை சொல்கிறார். மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே. எதை மறவாதவர்க்கு இப்பொழுது பார்க்கலாம். இங்கும் உடன்பாடாக சொல்லாமல் எதிர்மறையாகவே சொல்கிறார். நினைந்தவர்க்கு என்று சொல்வதையே மறவாதவர்க்கு என்று எதிர்மறை வாய்ப்பாட்டினாலே சொல்கிறார். வாழ்வு உண்டே என்று சொல்லாமல் தாழ்வு இல்லையே என்று சொன்னது போலவே இதுவும் இருக்கிறது. மறத்தல், தாழ்வு உறுதல் என்பன நம்முடைய இயல்புகளாக உள்ளவை. அதனால் அவற்றை நீக்க இந்த வகையில் சொல்கிறார். புத்தகத்தை படிக்காமல் அதை புரட்டி பார்த்து கொண்டு அதை கிழித்து கொண்டிருக்கிறது ஒரு குழந்தை. அதை பார்த்து கிழிக்காதே என்று சொல்கிறோம். ஓடி வருகிற குழந்தையை பார்த்து நில் என்று சொல்லாது ஓடாதே என்று சொல்கிறோம். அந்த வகையில் அருணகிரியார் இங்கே பேசுகிறார். நாம் இப்போது மறந்து கொண்டிருக்கிறோம். எதை நினைக்க வேண்டுமோ அதை மறந்து கொண்டிருக்கிறோம். மறப்பு என்பது நமக்கு சொந்தமானது. உடம்பு எடுத்த உடனேயே மறதி நமக்கு வந்து விடுகிறது. சென்ற பிறவியில் எப்படி இருந்தோம் என்பது இந்த உலகத்தில் பிறந்தவுடன் மறந்து போய்விடுகிறது. இந்த உலகில் பிறந்த பிறகும் பல விஷயங்களை நாம் மறந்து விடுகிறோம். ஆண்டவன் ஒருவன் இருக்கிறான் என்ற நினைவு மறந்து போகிறது. ஏதோ மேலெழுந்த வாரியாக சில சமயங்களில் சந்தர்ப்பத்தின் வசத்தால் நினைக்கிறோமே அன்றி அழுத்தமான நினைவு நம் உள்ளத்தில் இருப்பது இல்லை. இந்த உடம்புக்குள் புகுவதற்கு முன்பு இறைவன் இருக்கிறான் என்ற நினைவு உயிருக்கு இருக்குமாம். திடீரென்று உடம்பில் புகுந்து பூமியில் பிறக்கும்போது நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரியாமல் உயிர் திண்டாடுகிறது. குழந்தை பிறக்கும்போது குவா குவா என்று கத்துகிறதை நாம் கேட்கிறோம் அல்லவா? குவா என்றால் என்ன? வடமொழியில் எங்கே என்று பொருள். ஆண்டவனுடைய நினைவோடு இருந்த உயிர் இந்த மண்ணில் பிறந்தவுடன் எங்கே இருக்கிறோம் என்பது தெரியாமல் இப்போது வந்தது எங்கே எங்கே என்று சொல்லி அழுகிறது என்று ஒரு கற்பனை சொல்வது உண்டு. எப்படியோ மறதி என்பது நம்முடன் பிறந்த பொருளாகி விடுகிறது. பிறந்த பிறகு முன் நிகழ்ந்தவற்றை மறக்கும் மறதி நமக்கு நல்லதுதான். ஆனால் இப்போது வாழ்கிற வாழ்வில் பலவற்றை மறக்கிறோமே. ஒன்றை மறப்பது நன்று, மற்றொன்றை மறப்பது தீது. நல்லனவற்றையெல்லாம் நமக்கு மறக்க தெரிகிறது. பிறரிடம் உள்ள குணங்களை மறக்க தெரிகிறது. ஆனால் நமக்கு யாரேனும் தீங்கு செய்தால் யானையைப் போல மறக்காமல் நினைத்து கொண்டிருக்கிறோம். பிறருடைய குறைகளை ஒன்றுக்கு பத்தாக பெருகி சதா நினைத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மாறாக நல்லனவற்றை நினைத்து அல்லாதனவற்றை மறக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்பது திருக்குறள். நாம் பன்னாடையைப் போல இருக்கிறோம். பன்னாடைக்கு நெய்யரி என்று பெயர். காட்டில் இருக்கிறவர்கள் அதை கொண்டு தேனை வடிகட்டுவார்கள். நெய் என்பது தேனுக்கு பெயர்.
தேனை பன்னாடையில் விடும்போது தேனில் விழுந்த தூசி, வண்டு முதலியவைகள் அதில் தங்கி விடுகின்றன. இலக்கணக்காரர்கள் மாணவர்களுக்கு உபமானமாக இதை ஆண்டிருக்கிறார்கள். கடைநிலை மாணாக்கனை சொல்லும் போது அவன் பன்னாடையை போன்றவன் என்கிறார்கள். ஆசிரியன் சொல்கிற நல்ல பொருள்களை எல்லாம் விட்டுவிட்டு தீய பொருள்களை மாத்திரம் ஏந்திக் கொள்கிற இயல்புடையவன் அதம மாணாக்கன். பன்னாடையின் இயல்பு அல்லவா இது? வேறு ஓர் இலக்கணக்காரர் நல்ல மாணாக்கனுக்கு பன்னாடையை உபமானம் சொல்கிறார். எப்படி சொல்கிறார் என்று பார்க்கலாம். பொல்லாத ஒன்றுக்கு உபமானமாக சொல்வதை நல்ல ஒன்றுக்கு உபமானமாக சொல்வது எப்படி பொருந்தும் என்று நமக்கு தோன்றும். அவர் சொல்கிற மாதிரியே வேறு. பாத்திரத்திற்குள் நல்லனவற்றை எல்லாம் விட்டுவிட்டு அல்லாதவற்றை வெளியில் தேங்கி விடும்படி செய்கிறது பன்னாடை. நல்ல கருத்துக்களை உள்ளத்திற்குள் புகவிட்டு மற்றவற்றை புறத்தே நின்று விடும்படி செய்கிறவன் நல்ல மாணாக்கன். நல்லவற்றை நினைந்து பொல்லாதவற்றை மறக்க வேண்டும் என்பதை மாணாக்கன் நிலையிலும் வைத்து பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாமோ அதற்கு மாறாக இருக்கிறோம். பிறர் செய்த தீங்குகளை நினைந்து நல்லவற்றை கூடிய வரையில் மறந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு உபகாரம் செய்கிறவர்களுக்குள் மிகவும் சிறந்தவன் ஆண்டவன். இப்போது நமக்கு நல்லது செய்கிறவர்கள் எல்லா பிறவிகளிலும் தொடர்பு உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் இறைவனோ எல்லா பிறவிகளிலும் நம்மோடு தொடர்ந்து நின்று அருள் செய்கிறான். நமக்கு தனு கரண புவன போகங்களை எல்லாம் கொடுக்கிறான். அத்தகைய பெரு வள்ளலை நாம் மறந்து விடுகிறோம். அழுத்தமாக நினைப்பது இல்லை. ஆண்டவனை நினைப்பதற்குரிய வாய்ப்பு நமக்கு இல்லை என்று ஒரு காரணம் கூறலாம். ஆனால் அது உண்மை இல்லை. ஒவ்வொரு கணமும் ஆண்டவனை நினைப்பூட்டிக் கொள்வதற்குரிய நிகழ்ச்சி உலகில் நடக்கிறது. நாம் காணும் பொருள்கள் எல்லாம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டன அல்ல. இயற்கையாக அமைந்த பலவற்றை இறைவன் உண்டாக்கி இருக்கிறான். மின்சார விளக்கை மனிதன் உண்டாக்கினான் என்று நினைவு வரும்போது மனிதனின் செய்கையில் அகப்படாத சூரியனும் சந்திரனும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தியால் அமைக்கப்பட்டன என்று தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறதே. அந்த சக்தியே இறைவன். அதை தெரிந்து கொள்வதற்குரிய அறிவும் நமக்கு இருக்கிறது. நம்முடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அவை இறைவனுடைய அருளால் நிகழ்பவை என்று ஊகித்து உணர்ந்து கொள்ளலாம். நம்முடைய அறிவுக்கு புலப்படாத நிகழ்ச்சிகளை காணும்போது இறைவனுடைய நினைவு வர வழி உண்டு. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எத்தனையோ சம்பவங்கள் உலகத்தில் நிகழ்கின்றன. சிறிது அறிவை தூண்டி பார்த்தால் எல்லாவற்றையும் அடக்கி ஆளும் மகாசக்தி ஒன்று இந்த இயக்கங்களுக்கு எல்லாம் மூல காரணமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிவு நமக்கு எளிதில் வரும். ஆனாலும் அத்தகைய நினைப்பு நமக்கு உண்டாவது இல்லை. சில சமயங்களில் உணர்ந்தாலும் பாசி மூடிய குளம் போல விரைவில் மறதி வந்து மூடிக்கொள்கிறது. நினைப்பும் மறப்பும் உடையவர்கள் நாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் எப்படி மூச்சை இழுத்து விட்டு கொண்டிருக்கிறோமோ அப்படி நாம் என்ற நினைவு நம்மிடம் இருக்கிறது. இதைத்தான் அகங்காரம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி இறைவனுடைய நினைப்பும் நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் முறை. ஆனால் அத்தகைய நினைப்பு நமக்கு இருப்பது இல்லை.
விலங்கு முழு இருட்டில் இருக்கிறது, தேவர்கள் முழு ஒளியில் இருக்கிறார்கள். முழு பாவத்தின் விளைவை அனுபவிக்கின்றவை விலங்குகள், முழு புண்ணிய பயனை அனுபவிப்பவர்கள் தேவர்கள். நாமோ புண்ணியமும் பாவமும் கலந்த மிஸ்ர கர்மங்களால் பிறவி எடுத்திருக்கிறோம். நாம் இருப்பது ஒளியும் இருட்டும் அல்லாத சாயங்கால மங்கல் வேளை, அதாவது முழு மயக்கமும் இல்லாமல் முழு தெளிவும் இல்லாமல் மாறி மாறி வருகின்ற நிலை. யாராவது இறைவனை பற்றி சொற்பொழிவாற்றினால் இறைவன் நினைவு வருகிறது. நம்முடைய ஆற்றலுக்கு மிஞ்சி ஏதேனும் ஒரு விபத்து நேர்ந்து துயரம் வந்தால் அப்போதும் நினைவு வருகிறது. புத்தகத்தை படித்தால் வருகிறது. மற்ற சமயங்களில் அந்த நினைவே இருப்பது இல்லை. இறைவனை நினைப்பதற்கு ஏதோ ஏதோ புதிய முயற்சி செய்ய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நமக்கு உபதேசம் செய்ய வருகிற அருணகிரிநாத சுவாமிகள் நாம் செய்யும் தீங்குகளை மாற்றி நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று சொல்ல வருகிறார். நாம் நல்லவர்களாக இருந்தால் ஆண்டவனை நினைந்தவர்க்கு வாழ்வு உண்டு என்று சொல்லியிருப்பார், அல்லது மறந்தவர்க்கு தாழ்வு உண்டு என்று சொல்லியிருப்பார். நம்முடைய இயல்புகளை நன்றாக உணர்ந்து அவர் நாம் உய்ய வேண்டும் என்று கருதி எம்பெருமானை மறவாமல் இருந்தால் தாழ்வு உண்டாகாது என்று சொல்கிறார். சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே என்று கூறுகிறார். சாகும் காலம் வரையிலும் மறவாமல் இருப்பவர்க்கு எந்த விதமான தாழ்வு இல்லாமல் போகும் என்பது இதன் பொருள். எப்போதும் மறந்து கொண்டிருக்கிற நமக்கு எப்போதும் நினைவு வர வேண்டும். சாகும் வரைக்கும் மறவாமல் இருந்துவிட்டால் செத்த பிறகும் அந்த நினைவு மறையாமல் தொடர்ந்து வரும். சாகிற காலத்தில் மாத்திரம் நினைக்கலாம் என்றால் அது முடியாத காரியம். சாகும் காலத்தில் சங்கரா சங்கரா என்று சொல்ல வருமா என்ற ஒரு பழமொழியை கேட்டிருக்கிறோம். வாழ்க்கையில் இறைவனை நினைப்பதற்கு நம்முடைய நாட்டில் பல வகையான வாய்ப்புகள் உண்டு. கண்ணினாலே காணும் பொருட்களையும் காதினாலே கேட்கும் பெயர்களையும் இறைவனுடைய நினைப்பு வருவதற்கு உரியனவாக பெரியவர்கள் அமைத்திருக்கிறார்கள். மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே என்று கூறுகிறாரே அருணகிரிநாதர். மறவாதவர்க்கு என்றால் எந்த பொருளை மறவாதவர்க்கு என்று சொல்ல வேண்டும் அல்லவா? முருகப்பெருமானை சாகும் காலம் வரையில் மறவாமல் இருப்பவர்க்கு ஒரு தாழ்வு இல்லை என்று அருணகிரியார் சொல்ல வருகிறார். ஆனால் அப்படி சுருக்கமாக சொல்லவில்லை. அடிக்கடி மறந்து போகும் பொருளை நினைப்பூட்டிக் கொள்ள வேண்டுமானால் அதை பற்றி பல வகையில் சொன்னால் அந்த நினைவு உண்டாகும். எத்தனை சொன்னாலும் மறதி வந்து கப்பிக்கொள்கிற இயல்பு உடையவர்கள் நாம். அறிவு உடையவனுக்கு இன்னார் இந்த ஊரில் இருக்கிறார் என்று சொன்னால் போதும், ஊர் தேடி தே தெரு தேடி விலாசம் தேடி அவரை போய் பார்த்து விடுவான். அவன் அறிவு அவர் இருக்கும் இடத்தை ஆராய்ந்து தேடுவதற்கு உதவி செய்யும். ஆனால் அறிவு அற்றவர்களுக்கோ இந்த ஊருக்கு இப்படி போக வேண்டும், இன்ன வண்டியில் ஏற வேண்டும், இப்படி போக வேண்டும் என்று தெரியாது. அவர் இன்ன உருவோடு இருப்பார், இன்ன நேரத்தில் தான் இருப்பார் என்று பல வகை அடையாளங்கள் சொல்லி காட்ட வேண்டும். அந்த வகையில் யாரை நினைக்க வேண்டுமோ அந்த பெருமானுக்குரிய அடையாளங்களை அருணகிரியார் பல வகையில் இந்த பாட்டில் சொல்கிறார்.
எட்டு அடையாளங்களை நமக்கு சொல்லி காட்டி அத்தகைய இயல்புகளை பெற்ற முருகனை சாந்துணை போதும் மறவாதவர்கள் யாதொரு தாழ்வையும் அடைய மாட்டார்கள் என்று சொல்கிறார். எவ்வளவு அழகாக சாமர்த்தியமாக நமக்கு புகட்டுகிறார் பாருங்கள். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை என்று கூறுகிறார். சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே என்று கூறுகிறார். ஏதேனும் ஒரு பொருளிடத்தில் அன்பிருந்தால் அந்த பொருளை பற்றிய இயல்புகளை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றும். இறைவன் பால் அன்பும் அவனை நினைக்க வேண்டும் என்ற ஆர்வமும் இருந்தால் அவன் நாமங்களையும் இயல்புகளையும் பலபடியாகச் சொல்லி இன்புறும் இயல்பு உண்டாகும். பலபடியாகச் சொன்னால் கொஞ்சம் உள்ளத்தில் உருக்கமும் தட்டும். அதனால் ஆண்டவனுக்கு உரிய இயல்புகளை இந்த பாட்டில் வரிசையாக அருணகிரியார் சொல்கிறார். அப்படி சொல்வதனால் அவருக்கு இன்பம் உண்டாகின்றது. நாமும் இறைவனை நினைத்து பார்க்கும்படி செய்கிறார். அவர் முருகப்பெருமானை எந்தெந்த வகையில் அடையாளம் காட்டுகிறார் என்பதை இப்பொழுது பார்க்க போகிறோம். சேந்தனை என்று கூறுகிறார் முதலில். சேந்தன் என்றால் என்ன? சிவந்த நிறம் உடையவன். முருகப்பெருமான் செக்கச்சிவேல் என்ற திருமேனி உடையவன். குங்கும இரத்த வர்ணம் உடையவன் என்பது தியான ஸ்லோகம். காலையில் உதிக்கும் கதிரவன் சிவந்த நிறத்தோடு தோன்றுவான். முருகனும் அந்த இள ஞாயிறு போல் விளங்குவான். உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரி தரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு ஓவர இமைக்கும் சேன் விலங்கு அவிர் ஒளி என்று நக்கீரர் திருமுருகாற்றுப்படையின் ஆரம்பத்தில் சொல்வார். செய்யன் சிவந்த ஆடையன் என்று பாடுவார். குறுந்தொகையில் உள்ள கடவுள் வாழ்த்து. பவழத்தன்ன மேனி என்று முருகனுடைய திருமேனிக்கு ஊமை கூறும். செங்கோட்டு பிள்ளை சிவந்த பிள்ளை என்பது ஒரு தனிப்பாட்டு. நம்முடைய தமிழ்நாட்டில் ஒருவனை அழகுடையவன் என்று குறிப்பிட வேண்டுமானால் முதலில் அவனுடைய சிவப்பு என்று அடையாளம் சொல்கிறோம். முருகன் பேரழகன். அந்த பேரழகனுக்கு ஒரு இலக்கணமாக அவன் சிவந்த நிறம் உடையவன் என்று சொல்கிறார். அடுத்தபடியாக என்ன சொல்கிறார்? கந்தன் என்று சொல்கிறார். கந்தனை என்று கூறுகிறார். சரவண பூம்பொய்கையில் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்த போது முதலில் ஆறு திருமேனியுடன் தான் இருந்தான். அந்த ஆறு குழந்தைகளையும் பார்ப்பதற்காக சிவபெருமானுடன் வந்த பராசக்தி என்ன செய்தாள்? மிக்க அன்போடு ஆறு திரு திரு உருவங்களையும் வாரி எடுத்து அணைத்தாள். அப்போது ஆறு திருமேனிகளும் என்னாயிற்று? ஒன்றாகி ஆறு திருமுகமும் பன்னிரண்டு திருக்கரங்களும் உடைய ஆறுமுகநாதனாக ஆயிற்று. தன்னுடைய திருக்கோலத்தை காட்டினான். அப்படி இணைந்த உருவத்தில் தோன்றினவன் ஆதலால் அவனுக்கு கந்தன் என்ற திருநாமம் உண்டாயிற்று. வடமொழியில் ஸ்கந்தன் என்று சொல்வார். அதை பற்றி முன்பே நாம் பார்த்து விட்டோம்.
அருணகிரிநாத முனிவருக்கு செங்கோட்டு, அதாவது திருச்செங்கோடு என்ற திருப்பதியில் அதிக விருப்பம் உண்டு. கந்தர் அலங்காரத்தில் பல இடங்களில் திருச்செங்கோட்டை பாராட்டி பாடியிருக்கிறார். செங்கோட்டில் உள்ள வடிவேல் பெருமானிடத்தில் அருணகிரி முனிவருக்கு உள்ள ஈடுபாட்டை தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே என்ற வரும் பாடலிலும் வேறு பாடல்களிலும் பார்த்திருக்கிறோம். எந்த தலங்களையும் சொல்லாத கந்தர் அனுபூதியில் நாகாச்சல வேலவ என்று அத்தலத்தை நாகாச்சலம் என்று குறிப்பிடுகிறார். சாகும் மட்டும் மறவாமல் நினைப்பதற்காக முருகப்பெருமானுக்குரிய அடையாளங்களை இங்கே சொல்ல வந்தார். செங்கோட்டு விற்பனை என்று திருச்செங்கோட்டை நினைக்கிறார். அடுத்து அங்கே அந்த பெருமானுடைய திருக்கரத்தில் வேல் இருக்கிறது. அலங்காரம் செய்யும் பொழுது சாத்தும் வேல் அன்று, இயல்பாகவே திரு உருவத்தோடு ஒட்டி உள்ளது. அதனால் செங்கோட்டு வேலன் என்று வழங்கும் வழக்கம் இருப்பதை முன்பும் நினைப்பூட்டி இருக்கிறோம். அதனால் செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை என்று சொன்னார். சிவந்த சுடர் வீசுகின்ற வேலை திருக்கரத்தில் பிடித்தவன் அவன். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பொருள்களுக்கும் அரசனாக இருக்கிறவன். அடுத்து அவர் சொல்வது என்ன? செந்தமிழ் நூல் விரித்தோனை என்று கூறுகிறார். அருணகிரியார் வெறும் பக்தர் மாத்திரம் அல்ல, பெரும் புலவராயிற்றே. ஆகவே புலவர் உலகத்திற்கும் புலப்படும்படியாக ஒரு அடையாளம் சொல்கிறார். முருகன் செந்தமிழ் நூலை விரித்தானாம். அகத்தியருக்கு முருகப்பெருமான் இலக்கணம் சொன்னார் என்பது முன்பு நாம் பார்த்திருக்கிறோம். சிவபெருமானிடத்தில் ஓரளவு தமிழை பாடம் கேட்ட அகத்தியனார் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே நிலை கொள்ள எண்ணிய போது இந்த நாட்டுக்குரிய மொழியில் சிறந்த புலமை பெற வேண்டும் என்று எண்ணினார். சிறந்த புலமையாவது பல நூல்களை கற்பதோடு நிற்காமல் தாமே நூல்களை இயற்றும் ஆற்றல் பெறுவதுதான். இலக்கியம் இயற்றுவதை விட இலக்கண நூல் இயற்றுவதற்குரிய பெரிய புலமை வேண்டும். அகத்தியனார் அத்தகைய புலமை தமக்கு வேண்டும் என்று விரும்பினார். முன்பு பாடம் கேட்ட இடமோ பெரிய இடம். இப்போது அதற்கு மேலும் சிறந்த புலமை வர வேண்டுமானால் முன்பு கேட்ட ஆசிரியரை விட பெரிய ஆசிரியரை கிட்ட வேண்டும். ஞான குருவாகிய சிவபெருமானை விட பெரிய குருவை அவர் எங்கே தேடுவார்? ஆனாலும் அப்படி ஒரு குரு உண்டு என்பதை அவர் தெரிந்து கொண்டு விட்டார். சிவபெருமானுக்கு குருவாக இருந்து அருள் செய்த குமர குருபரனுடைய நினைவு அவருக்கு வந்தது. அந்த பெருமானை உபாசித்து தமக்கு சிறந்த தமிழ் அறிவை தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். முருகப்பெருமான் அவருடைய விண்ணப்பத்தை ஏற்று செந்தமிழ் பெரும் புலமை உண்டாகும்படி அருள் செய்தான். அதன் பயனாக அவர் பொதியமலையில் ஒரு தமிழ் சங்கத்தை வைத்து நடத்தினார். அகத்தியம் என்று மூன்று தமிழுக்கும் உரிய நூலை இயற்றினார். அதனால் செந்தமிழ் பரமாச்சாரியன் என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அகத்தியனுக்கு தமிழ் அறிவுறுத்த செந்தமிழ் பரமாச்சாரியன் என்று சிவஞான முனிவர் முருகனை சொல்வார். சிவனை நிகர் பொதியவரை முனிவன் அகமகிழ இரு செவி நிறைய இனிய தமிழ் பகர்வோனே என்று அருணகிரியாரும், குருமுனிக்கும் தமிழுரைக்கும் குமர முத்தம் தருகவே என்று குமரகுருபரரும் இந்த நிகழ்ச்சியை சொல்லி பாராட்டினார்கள். ஆகவே செந்தமிழ் நூல் விரித்தோனே என்பதை குடமுனிக்கு இலக்கணத்தை விரிவாக உபதேசம் பண்ணினவனே என்ற பொருள் உடையதாகவும் கொள்ளலாம். மற்றொரு பொருளையும் சொல்வதற்கு வகை உண்டு. ஞானசம்பந்த பெருமான் முருகனுடைய திரு அவதாரம் என்பது அருணகிரியாரின் கருத்து. அவர் தமிழ் விரகர் என்ற பெயரை உடையவர். திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் அந்த பெருமான் பாடியவை. அவருடைய திருப்பாட்டுகளில் தமிழ் அழகு ஒழுகும். சந்த நயங்கள், அழகிய வருணனைகள் மலிந்து நிற்கும். அவர் இருபத்து நாலாயிரம் பதிகங்கள் பாடினார் என்று தெரிய வருகிறது. அத்தகைய தமிழ் விரகர் முருகப்பெருமானுடைய திரு அவதாரம் என்பதை எண்ணி செந்தமிழ் நூல் விரித்தோனே என்று அருணகிரியார் இங்கே பாடினார் என்றும் கொள்ளலாம். அடுத்தபடியாக விளங்கு வள்ளி காந்தனை என்கிறார் நம் அருணகிரியார். எம்பெருமான் தேவசேனை வள்ளி ஆகிய இரண்டு தேவியரை திருமணம் செய்து கொண்டான். தேவசேனை தேவர்களுடைய அன்புக்கு அடையாளமாக நிற்கிறவள். சூரசம்ஹாரத்தின் பயனாக தாம் பெற்ற நலத்திற்கு நன்றி அறிவு காட்ட வேண்டும் என்று கருதிய தேவர்கள் தேவசேனையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் வள்ளியும் பெருமாட்டியோ இழிந்த நிலையில் இருப்பவர்களுடைய அன்புக்கு அடையாளம். நில உலகத்தில் வாழ்கிற மக்களுக்கு நாமும் இறைவனை அடைந்து உய்யலாம் என்று நம்பிக்கையை ஊட்டும் இயல்பை உடையவள். ஆகையால் பல சமயங்களில் நாம் வள்ளி மணவாளன் என்றே சொல்கிறோம். வள்ளி நாயகி காட்டில் குறவர்களின் நடுவில் வாழ்ந்த போது அவளுக்கு விளக்கம் உண்டாகவில்லை. இயல்பாக அவளிடத்தில் உள்ள தெய்வத்தன்மை மறைந்து கிடந்தது. எம்பெருமானை அடைந்த பிறகே அந்த பெருமாட்டிக்கு விளக்கம் உண்டாயிற்று. ஆகையால் முருகனை அடைந்த பிறகே விளக்கத்தை பெற்ற வள்ளிகாந்தன் என்பதை அருணகிரியார் நினைப்பூட்டுகிறார். விளங்கு வள்ளி காந்தனை எவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார் பாருங்கள். வள்ளி மணவாளனாக எம்பெருமான் எழுந்திருளும் போது பல வகை அலங்காரங்களை செய்து கொண்டு வீற்றிருக்கிறான். அவன் கழுத்தில் மலர் மாலை விளங்குகிறது. வீரத்தின் பொருட்டு சூட்டிக் கொள்வதும் போகத்தின் பொருட்டு அணிந்து கொள்வதுமாகிய மாலைகள் தனித்தனியே உண்டு. முருகப்பெருமானுடைய அடையாள மாலை காந்தள். அவன் போகத்தின் பொருட்டு அணிந்து கொள்வது கடப்ப மாலை. இதை திருமுருகாற்றுப்படையின் உரையில் உரைக்காரர் எடுத்து காட்டியிருக்கிறார். இங்கே திருமண கோலத்தில் மனம் பொருந்திய கடம்ப மாலையை முருகன் அணிந்திருக்கிறானாகவே கடம்பனை என்று சொன்னார். செங்கோட்டு வெற்பன், செஞ்சுடர்வேல் வேந்தன் ஆகிய இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையனே என்று பார்த்தோம். அதுபோல் விலங்கு வள்ளி காந்தன், கந்த கடம்பன் என்ற இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையன. தன்னுடைய காதலியான வள்ளியோடு திருமார்பில் மனம் பொருந்திய மணமாலையாகிய கடப்ப மாலையை அணிந்து கொண்டு எம்பெருமான் அழகிய திருக்கோலத்தோடு வீற்றிருக்கிறான். அதனை இந்த இரண்டு தொடர்களும் நினைப்பு ஊட்டுகின்றன. உலகமெங்கும் ஆணும் பெண்ணுமாகிய உடம்பு பெற்று உயிர்கள் உலவுகின்றன. அப்படி அவை பெற்றமையினால் உலகம் மேலும் மேலும் வளர்கிறது. புதிய புதிய உடம்புகள் தோன்றுகின்றன.
அத்தகைய மரபு தொடர்ந்து வர வேண்டும் என்று கருதிய இறைவனும் இருவேறு உருவமாக நின்று சக்தனும் சக்தியுமாக விளங்குகிறான். பெண்பால் உகத்தில நேர் பேதாய் இரு நிலத்தோர் வெண்பாலியோகைதி வீடுவர்கான் சாழலோ என்று இந்த தத்துவத்தை மாணிக்க வாசகர் பேசுகின்றார். முருகப்பெருமான் வள்ளிநாயகியோடு மகிழ்ச்சியாக வீற்றிருக்கிறான். அதனால் உலகமெல்லாம் மனம் பெற்று வாழ்வு பெற்று இயங்குகிறது. சிவந்த நிறமுடையவனாக ஆறு உருவமும் ஒன்றாக இணைந்த கந்தனாக திருச்செங்கோட்டில் எழுந்தருளியிருக்கும் வேலனாக வள்ளியம் பெருமாட்டியோடு மணமாலை அணிந்து விளங்குபவனாக உள்ள பெருமான் உலகில் தன்னை விரும்புகிற அன்பர்களுக்கு அருள் செய்வதற்காக உலா வருகிறான். வெறும் மூலமூர்த்தியாக இருந்தால் பலர் பயன் பெற இயலாது. தம்முடைய சொந்த முயற்சியால் அவனை அடைந்து அவன் திருவடியை பணிந்து அவன் திருவருளை பெறுகிறவர்கள் மிகவும் சிலரே. முருகப்பெருமான் கருணை மிக்கவன். எங்கே தரிசு கிடைக்கிறதோ அங்கே சென்று பெய்யும் மழை போன்றவன். அவ்வாறு செய்கிறவன் தான் என்பதை காட்டுவதற்காக மிக வேகமாக செல்கிற மயில் வாகனத்தை படைத்திருக்கிறான். மழையை கண்டு இன்புறுவது மயில் வாகனம். பயிருக்கு நீர் சொரிந்து இன்புறும் மழையை போல துன்புறுகின்ற ஆன்மாக்களுக்கு அருள் சொரியும் முருகப்பெருமானை நினைந்து இன்புறுகின்ற இயல்பு மயில் வாகனத்திற்கு இருக்கிறது. முருகன் தன்னை விரும்புகிறவர்கள் எந்த இடத்திலிருந்தாலும் அருள் செய்வதற்குரிய கருவி உடையவன், அதற்கு ஏற்ற வாகனத்தை உடையவன். அதனால்தான் கார்மயில் வாகனனை என்று அருணகிரியார் அடையாளம் காட்டினார். இப்படி சேந்தனை, கந்தனை, செங்கோட்டு வெற்பனை, செஞ்சுடர்வேல் வேந்தனை, செந்தமிழ் நூல் விரித்தோனை, விலங்கு வெள்ளி காந்தனை, கந்த கடம்பனை, கார்மயில் வாகனனை என்று எட்டு வகை அடையாளங்களை அழகாக சொன்னார் அருணகிரிநாத சுவாமிகள். ஓர் அடையாளம் இரண்டு அடையாளம் என்றால் மறப்பதற்கு நியாயம் உண்டு. எத்தனை அடையாளங்களையும் சொல்லி அந்த பெருமானை சாகும் வரையில் மறவாமல் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் நமக்கு தாழ்வு வராது என்ற நல்ல உபதேசத்தை செய்கிறார். நாம் இப்போது மறந்திருக்கிறோம், அதனால் தாழ்வுற்று இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த தாழ்வு நமக்கு இல்லாமல் போக வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு தாழ்வுக்கு காரணமாகிய மறதியை மாற்றுவதற்கு ஏற்ற வகையில் முருகப்பெருமானுடைய நினைவு வரும் பொருட்டு பல பல அடையாளங்களை சொல்கிறார். இவ்வளவு அடையாளங்கள் சொன்ன பிறகு நாம் அவனை நினைந்து வாழலாம் என்பது அவர் கருத்து. ஆகையால் இந்த பாடலை பல முறை பாராயணம் பண்ணினால் அவனை மறவாத நிலை வரும் என்பதற்கு ஐயம் என்ன? சந்தேகமே வேண்டாம், பாடலாமே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே.
செந்நிறமுடையவனை கந்தப்பெருமானை செங்கோட்டென்னும் மலையில் எழுந்தருளி இருப்பவனை சிவந்த கதிர்களை வீசும் வேலை திருக்கரத்தில் ஏந்தியவனை செந்தமிழ் நூல்களை விரிவாகச் சொன்னவனை விளக்கம் பெற்ற வள்ளி நாயகியின் கணவனை மணமுள்ள கடம்ப மாலையை அணிந்தவனை மேகத்தை கண்டு களிக்கும் மயில் வாகனத்தை உடையவனை சாகும் வரைக்கும் மறவாமல் நினைப்பவர்க்கு இம்மையிலும் மறுமையிலும் ஒரு தாழ்வும் இல்லையே. அதனால் நாமும் சாகும் வரை மறவாமல் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.